மிகவும் கொடுமையானவர்களை, கொடுமை செய்பவர்களை மாயையாக காண்பது எப்படி? அது என்ன அது எப்படிப்பா முடியும்? மாயையா பாருன்னு ஈஸியா சொல்லிடுறேன், எப்படிப்பா மாயையா பார்க்க முடியும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் கேள்வி. அண்ட் இன்ஃபேக்ட் பார்த்து ரசின்னு வேற சொல்ற, how could, இது எப்படி முடியும்? எப்படி மாயையா பார்க்கவே முடியாத ஒரு மாயையா பார்த்து ரசிக்க வேற சொல்ற, அதெல்லாம் முடியாது என்ற ஒரு ரீதியிலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. பதில் என்ன என்பதுதான் கேள்வி. ஃபர்ஸ்ட் மாயா அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இல்லப்பா, இல்லாதது இருக்கிற மாதிரி தெரியுது, சும்மா நாச்சுக்கும் என்று மாயையின் டெஃபினேஷனை புரிஞ்சாலே கிக்கா இருக்கும். மாயா அப்படின்னா அதாவது நிறைய பேர் மாயா மாயான்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. மாயான்னா பயப்படுற விஷயம் இல்லைங்க, மாயான்னா அனுபவிக்கிறப்பட வேண்டிய விஷயம். பிரம்ம மாயா வந்திருக்குன்னா பிரம்ம என்ன லூசா? அது பேரறிவு, சச்சித்தானந்த சொரூபம் மாயா விரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா என்ன அழுகிறதுக்கா விரியும்? என்ன அறிவு வேணா, நம்ம லூசு, நம்ம வந்து தப்பு தப்பா விளையாடுவோம். பிரம்மம் இந்த விளையாட்டை நடத்துகின்றது அப்படின்னா பிரம்மமே விளையாடி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா மாயான்னா அது வரண்டா. இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டாமா? அது எப்படி வரமாக முடியும்? மாயான்னா எப்படிப்பா வரும்? மாயான்னா என்ன? மாயான்னா உண்மை போன்று இருக்கும், ஆனால் உண்மை அல்ல. மாயாக்கு ஃபர்ஸ்ட் டெஃபினேஷன் நான் என்ன அழகா சொல்லுவேன், பிளே தான். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மல்யுத்தம் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. அவங்க அடிச்சுக்கிறாங்களா இல்லையா? அடிச்சுக்கிறாங்க, இல்ல. அடிச்சுக்கிறாங்களா இல்லையாப்பா? அடிச்சுக்கிறாங்க, ஆனா இல்ல. அதாங்க கிக்கு. உண்மையிலேயே அடிச்சுக்கிட்டா 100% அது ரணம். அப்போ அடிச்சுக்கவே இல்லைன்னா அது என்னது? போர் தானே அடிக்கும். அப்ப ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கிறது சந்தோஷமா? அல்லது அந்த ரெண்டு ஃப்ரெண்டு நிஜமாவே அடிச்சுக்கிட்டா சந்தோஷமா? அல்லது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சும்மா நாச்சுக்கும் உயிருக்கு உயிரான நண்பர்கள், நீயும் சாம்பியன் நானும் சாம்பியன், நீயா நானானு பார்த்துடலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன்னுக்காக ஒரு கேமுக்காக சும்மா நாச்சுக்கும் அடிச்சுக்கிறாங்க இல்லையா, அது சந்தோஷமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்ன கிக் இருக்கும்? ஓகே, உண்மையாக அடிச்சுக்கிட்டா கண்டிப்பாக அது ரணம், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சும்மாவே உட்காந்துருந்தா மட்டும் என்ன பெரிய சந்தோஷம் இருக்கு? ஓ, மகாதேவி திருப்பி திருப்பி அதை தான் கேட்டுட்டு இருக்கா. எதுக்கு இந்த மனசு, எதுக்கு இதை உடம்பு, சும்மாவே இருந்துக்கிட்டுமா, கல்லு மாதிரி இருக்கு, என்னம்மா அது சந்தோஷம் சும்மா கல்லு மாதிரி இருக்கிறதுல? Why don't you play the game using the power of Maya? மாயானா என்ன? சும்மா நாச்சுக்கும் விளையாடு, சந்தோஷமாயிரு. சம்திங் த்ரில்ஃபுல்லான ஈவெண்ட்ஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான எமோஷன்ஸு, எக்கச்சக்கமான விதவிதமான சுவைகள் வாழ்க்கையில வேண்டாமா? இவைகள் அத்தனையும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் பேக்ரவுண்ட் மாயா என்பது அவசியப்படுகிறது. அப்போ உனது ஆனந்த நிலை எல்லளவும் மாறாமல் விதவிதமான சுவைகளை அள்ளி பருக வேண்டுமா? மாயா என்ற பேக்ரவுண்ட் அவசியமாகிறது. மாயை அப்படிங்கிறத பத்தி ஏன் நெகட்டிவா பாக்குற?
Maya is really extremely பிளிஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டேட் என்று புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். சரியா? So first, what is Maya? Maya அப்படின்னா உண்மையும் அல்ல பொய்யும் அல்ல. உண்மையும் இல்லாமல் பொய்யும் இல்லாமல் இருக்கின்ற ஒரு அற்புத ஸ்திதிக்கு மாயான்னு பேரு. அண்ட் இன்ஃபேக்ட் அது துக்கம் அல்ல, சுகமும் அல்ல. அப்படின்னா அது என்னப்பா அது? அதுதான்டா ஒரு ரியல் பிளிஸ்ஃபுல் ஸ்டேட். பிரம்மானந்தம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆனந்தம் நீ மாயையிலையும் அனுபவிக்க முடியும். பிரம்மானந்தத்தில் எல்லளவும் மாறுபடாமலேயே இந்த மாயையை அனுபவிக்க முடியும். அதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டதுதான் பிரம்மத்தின் இந்த மாய உலகம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய். ஓகேவா? அப்புறம் மாயையில எப்படி அனுபவிக்கிறது? அழகா சொன்னீங்க. Cinema is the best example. ஒரு டேரக்டர் ஒரு படத்தை எடுத்துட்டு அந்த படத்தை உட்காந்து பார்க்கும்போது அணு அணுவா அவன் படத்தை ரசிப்பானா இல்லையா? Let it be the negative scenes and positive scenes, it's all mandatory for the cinema. Don't say it is a negative and positive. As per the director's point of vision, everything is equally enjoyable. எப்படி ஒரு டைரக்டர் தான் எடுத்த படத்தை அழகா அழகா அணு அணுவா ரசிப்பானோ அப்படி அனுபவிக்கிறதுக்கு பெயர் தானே மாயா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்கன்றது அனதர் இம்பார்ட்டன்ட் திங். எல்லாருக்கும் கேக்குதா? விட்டு விட்டு கேக்குதா?
கேக்குதுண்ணா.
ஓகே, இன்டர்நெட் ப்ராப்ளம் மாதிரி காட்டுது, அதனால தான் கேட்டேன். எனிவே It's okay.
நல்லா கேக்குது.
So therefore இப்போ மாயா அப்படின்னா சந்தோஷம்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நிறைய கேள்வி கேட்டாங்க, என்னங்க லைஃப்ல த்ரில்ஃபுல்லான சுச்சுவேஷன் வரும்போதெல்லாம் எப்படிங்க நாங்கள் மாயையா பார்க்கறது? த்ரில்ஃபுல்லான சுச்சுவேஷன் தான் மாயையில கிக்கே. நீங்க எகெயின் அண்ட் எகெயின் மாயையை மிஸ் பண்ணிட்டே கொஸ்டினை கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க மாயால ரெண்டு பேரும் நம்ம கேம் ஆடிட்டு இருக்கும்போது ஒரு இக்கட்டான சூழல், ஒரு த்ரில்லான சுச்சுவேஷன் தானே மோர் ஜாய்ஃபுல்லா இருக்கும். இங்க ஒரு குழந்தைகிட்ட கேம் ஆடினால கிக்கா இருக்கும். ஈக்குவலி டஃபஸ்ட் பிளேயர்கிட்ட கேம் ஆடும்போது அந்த த்ரில்லு தானே கிக்கு. அது more the problems, the more the challenges, the more the bliss அப்படிங்கிறது தானேங்க ட்ரூத்து. அகெயின் இது எல்லாமே மாயான்ற ஒரு கண்ணோட்டத்துல இருந்து நீங்க பார்க்கணும். எகெயின் அண்ட் எகெயின் அந்த மாயாவை மிஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு ரியல் லைஃப்குள்ள ரியல் ரியல் நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது we keep on raise the more kinds of questions like this. சரியா? எனிவே, ஸோ தேர்ஃபோர் நான் சிம்பிளாக இப்போதைக்கு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். லைக் மாயா அப்படின்னாலே சந்தோஷம்தான். அதாவது இந்த உலகில் எதுவுமே உண்மை அல்ல, சும்மா நாச்சுக்கும் உண்மையா தெரியுதுப்பா, கனவு மாதிரி தான்டா அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான் மாயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? கனவை கனவென்று கனவு கண்டு கொண்டிருக்கும் போதே புரிந்தால் என்ன கிக்கு.
We are not going to afraid for anything whatever going to happen in the dream இல்லையா? ஏன் கனவு தானே, என்ன வேணா நடக்கட்டுமே, நாம் பாட்டுக்கு ரசிச்சுட்டு தானே இருக்க முடியும். Because after all it is projection of my own thoughts. But unfortunately கனவுல அது தெரியல, விடு. ஆனா இப்ப புரிஞ்சுக்கோ, இந்த நிஜ உலகம் என்பது கனவை போல் அனுபவிப்பதற்காக வந்தது. யார் கொண்டு வந்தது? நான் கொண்டு வந்தது. இங்க பிரம்மம் பரபிரம்மம் பரபிரம்மம் என்னவோ மண்ணாங்கட்டிலாம் கிடையாது. நான் தான் அது, நீ தான் அது. அப்ப பிரம்மங்கிறது வேற என்னவோ இல்லை, அது கண்களுக்கு தெரியாது, ஆனால் அதுதான் உண்மையில் இருக்கிறது. எதுவெல்லாம் உன் கண்களுக்கு தெரிகிறதோ அது உண்மையில் இல்லை, ஆனால் அது கண்களுக்கு தெரியும். சூட்சுமத்தை புரிந்து கொள்ளப்பா. ஏன்னா அது கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அது எப்படி மாற முடியும்? உண்மை மாறாததப்பா. மாறாத விஷயம் கண்ணுக்கு தெரியாம தான் இருக்கணும். மாறிக்கொண்டிருக்கிற விஷயம் தான் கண்ணுக்கு தெரிய முடியும். So try to understand some important சூட்சுமங்கள், சரியா? ஸோ அந்த பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கே நமக்கு வரமாட்டேங்குது. கண்ணுக்கு தெரிஞ்சதை தான் நான் உண்மைன்னு நம்புவேன், கண்ணுக்கு தெரியாததை வந்து பொய்ன்னு சொல்லுவேன் அப்படின்னா அது எப்படி? சாஸ்வதமாகிறது, மாறாதது, என்றும் எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பது, அது எப்படி கண்ணுக்கு தெரியும்? கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் மாறிடும்பா. அப்ப அது கண்ணுக்கு தெரியாம தான் இருக்கணும். அது சூட்சுமமாகத்தான் இருக்கணும், பிரின்சிபலாக தான் இருக்கும், அது பிலாசபியாக தான் இருக்கும், அது உணர்வாகத்தான் இருக்கும், சித்தாகத்தான் இருக்கும், கான்சியஸ்னஸாகத்தான் இருக்க முடியும். அது சச்சித்தாகத்தான் இருக்க முடியும். அது நம்ம மனசுங்கிறது அச்சத்து சித்து. So let us not mix with the அந்த சத்து சித்தோட நீங்க மிக்ஸ் பண்ணிட வேணாம். So that Sat Chittu is called, we call it as the truth. That is always in a permanent, that is the permanent, okay, actually, சரியா? அந்த ட்ரூத் தான் இந்த மாயாவா வருது அப்படின்னு புரிஞ்சுக்கணும், சரியா? சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சம் டெப்த்தாக நம்ம போக ட்ரை பண்ணுவோம். கற்பனை பண்ணியிருக்கீங்களா? இமேஜினேஷன் வேர்ல்டுன்றது இல்லாத வேணா இருக்காங்க. அதுவும் இந்த டீனேஜ் பருவத்தில் பார்த்தா சும்மா வேற லெவலில் கற்பனை பண்ணி என்ஜாய் பண்ணுறீங்கல்ல, என்னது அது? 100% Maya, purely it is a Maya. அந்த பொண்ணை கூட நிஜமாவே நீ அமெரிக்காவுக்கு போகிற மாதிரி, பல உலகங்களுக்கு போகிற மாதிரி, என்னென்னவோ பண்ணுற மாதிரி எல்லாத்தையுமே நீ பண்ணி அனுபவிச்சியா இல்லையா? அது இருந்ததா? அந்த பொண்ணு இருந்தாளா? அந்த உலகங்கள் இருந்ததா? அட எதுவுமே இல்லைங்கிறதுக்காக உனக்கு சுகம் இல்லாம போனதா? அப்ப அந்த பருவத்துல அந்த வயசுல வேற லெவல்ல நீ கிக்க அனுபவிச்சது எதுல அனுபவிச்ச? மாயையில தானப்பா அனுபவிச்ச. மாயை எவனாவது துக்கம்னு சொல்ல முடியுமா? Again, it's another proof that the Maya is the bliss. But unfortunately, அந்த மாயையே நீங்கள் ரியல் மாயையாக நினச்சி அனுபவிச்சிருந்தீங்கன்னா அது தப்பே கிடையாதுன்னு சொல்லியிருப்பேன். அதனால் அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் ரைட்டுன்னு கேட்குறீங்களான்னு கேட்டுறாதீங்க. நீங்கள் பண்ணும்போது அது மாயைன்னு நினைக்காம அதவும் உண்மை என்று நினைத்து ஏமாந்து விடுகிறீர்கள். அதனால் அந்த மாயையில் போயிட்டு லைக்ஸ் வந்துடுது. ஒரு பொண்ணை நினச்சி கற்பனை பண்ணிகிட்டே இருந்துட்டு கடைசியில் அந்த பொண்ணு இல்லை அப்படின்றதுக்காக லைஃப்பில் அழ வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கூட வருது. But if you look into the real deep secret என்ன அப்படின்னு கேட்டால், அவன் மாயையை தான் அனுபவித்தான். மாயை உண்மை என்று நம்பி மாயையே இவ்வளோ சுகமாக இருக்கு, அந்த பொண்ணு நிஜமாவே கிடைச்சா நல்லா இருக்குமாக்கும்னு நினச்சிக்கிட்டு ஏமாந்து போகிறான் அப்படிங்கிறது தான் வேற விஷயம். பட் உண்மையில் மாயாவாக இருக்கிற வரைக்கும் தான் அது சுகம் இல்லையா? அப்போ மாயையில் there is no restrictions, there is no conditions, எதுவுமே இல்லை. ஏன்னா இல்லைன்னா என்ன வேணா பண்ணலாம்ல. அப்படித்தான் பிரம்மம் என்ற மாயையை துணை கொண்டு அந்த ஆனந்தத்தில் எல்லளவும் மாறாமல் எல்லா விதமான சுவைகளை அனுபவிப்பதற்கென்று பிரம்மம் செய்த கற்பனை இந்த உலகம் என்று புரிந்து கொள்ள. ஏன் பிரம்மம் பிரம்மம்னு சொன்னா நீதான் அடுத்து தூங்கிட்டு இருக்கும் போது இந்த உலகம் தெரியல, நீ எந்திரிச்ச உடனே இந்த உலகம் விரியுது அப்படின்னா உன்னால் தான் இந்த உலகம் விரிக்கப்படுகிறது, உனது கற்பனை தான் இந்த உலகமாக தெரிகிறது, இங்கே நீ மட்டும்தான் உண்மை, இந்த உலகம் உன்னால் விரிக்கப்பட்ட கற்பனை மாயை. இங்க லட்சக்கணக்கான நபர்கள் தெரியலாம், கோடி கணக்கில் வந்து என்னென்னமோ விஷயங்கள், கோல்டு இருக்கலாம், அது இருக்கலாம், species, everything is nothing but your own imagination. As long as you feel that, I mean நீங்க அது அது அப்படின்னு பார்க்க ஒன்றும் இல்லைங்க. இதை வந்து நான் ரெண்டு விதமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். என்னுடைய ஃப்ளோ எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல, அப்படி பாருங்க. ஒரு கோல்டு இருக்கு, அது கோல்டு அப்படின்னு உனக்கு தெரியுது. கல் இருக்கு, கல் அப்படின்னு உனக்கு தெரியுது. அகெயின் கோல்டுன்னு நீ பார்க்கறதுனால அது கோல்டாக தெரியுது. கல்லுன்னு நீ பார்க்குற வரைக்கும் அது கல்லாக தெரியும். நீ கோல்டை கல்லுன்னு நினைச்சேன்னா அது கல்லாக தான் தெரியும். மஞ்சள் பெயிண்ட் அடித்த கல்லுன்னு பார்த்தேன்னா அது கல்லாக தான் தெரியும். கோல்டை கருப்பு பெயிண்ட் அடித்த கல்லுன்னு பார்த்தேன்னா கோல்டை நீ கல்லாக பார்ப்ப. இதை நீ வந்து கோல்டை கல்லாக பார்ப்ப, கோல்டை கல்லை கோல்டாக தான் பார்ப்ப. ஸோ what is real அப்படிங்கிறது இங்கே முக்கியமே கிடையாதுங்க. ஏன்னா ரியலாக எதுவுமே இல்லைங்க, எல்லாமே மனசுல தான் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்த உலகமும் நம்மளுடைய எண்ணத்தின் பிரதிபலிப்பாக இங்கே தோன்றிக் கொண்டிருக்கிறது என்ற மாபெரும் உண்மை ஒன்று உனக்கு புரிந்துவிட்டால் இது மாயா என்ற சித்தாந்தம் பேஷா வந்துடும். எப்ப மாயான்ற சித்தாந்தம் பேஷா வந்துருச்சோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா லைக்ஸு டிஸ்லைக்ஸு மண்ணாங்கடிலாம் வராது. ஏன்னா ஹீரோ கிட்ட லைக்ஸ் வர்றதுக்கு அவன் என்ன உண்மையா, வில்லன் கிட்ட டிஸ்லைக்ஸ் வர்றதுக்கு அது என்ன உண்மையா? எல்லாமே மாயா தானே. அதுவும் நானே என்னுடைய எண்ணங்களால் ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்கலாம்ல. என்னையே நான் வந்து வெறுப்பேனா, என்னையே நான் வந்து அடிக்ட் ஆவேனா? So it's all my own projection, the world is my own projections என்ற ஒரு அற்புத மாயையை நீங்கள் அழகாக புரிந்து கொள்ள முடியுமே ஆனால், let whatever happens, you will simply enjoy like a dream. ட்ரீம்னு ட்ரீம்ல இருக்கும் போதே புரிஞ்சா எப்படியோ அப்படி நீ இந்த உலகத்தை அழகா உன்னால என்ஜாய் பண்ண முடியும்.
Let it be, என்ன வேணா நடக்கட்டும், எனக்கு இந்த வேதனை வருது, வலி வருது, எல்லாமே மாயை தானே, அதை ரசிக்க முடியும் என்று நான் சொல்ல வருகின்றேன். நீ மாயான்ற பேஸ்ல இருந்தேன்னா, ஒரு திரைப்பட பாடகன் வந்து மேடையில பாடும்போது கண்ணீர் விட்டு அழுகுறான், ஆனாலும் அவன் ரசிக்க முடியும்னு ஒத்துக்கிறே இல்ல. பேக்ரவுண்ட்ல மாயான்ற பேஸ்ல இருந்து அவன் அந்த பாடலை பாடுறதுனால அந்த பாடலை மற்றவங்க எல்லாம் அழ வைக்கிற அளவுக்கு பாடினா அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி பாடியிருப்பான் அப்படிங்கிறத ஃபீல் பண்ண முடியுதா இல்லையா? So please try to understand that if you understand that the base of this world is a Maya and the two my Maya, என்னுடைய மாயா தான் இந்த உலகம்னு நீங்க புரிஞ்சுக்கிட்ட அந்த மொமெண்ட்லேயே you are going to feel the real bliss in this world அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, இதை நான் வந்து சொல்லும்போது எந்த அளவுக்கு வந்து இது சாத்தியம்னு தெரியலங்க. அது எப்படிங்க, அது உலகம் தானா தானங்க வந்தது, நான் எப்போங்க கற்பனை பண்ணேன், இது என்னென்னமோ நடக்குதுங்க, நான் பண்ண கற்பனை, நான் பண்ண கற்பனை, இதெல்லாம் ஒன்றும் என்னால் நம்ப முடியலைங்க அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் we have got two கற்பனை. ஒன் கற்பனை இந்த வேர்ல்டாக விரிந்த கற்பனை, இன்னொரு கற்பனை இந்த வேர்ல்டாக விரிஞ்சிட்டு இருக்கும் போது அதில் ஒரு உருவத்தில் நான் என்று நினைத்து கொண்டு செய்கின்ற கற்பனை. கொஞ்சம் இப்போ பேசுறதுல இருந்து கொஞ்சம் அட்டன்டிவா கேளுங்க. Let me see what is going to happen. நான் எனது கற்பனை இரண்டு விதங்களாக இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் திங், வேர்ல்டா ப்ரொஜெக்ட் ஆனது என்னுடைய முதல் கற்பனை. காலையில கண்ணை விட்டு தெரிஞ்சதுமே வேர்ல்டு தெரியுது. வேர்ல்டு தெரியுதுன்னாலே இது என்னுடைய ப்ரொஜெக்ஷனாக தான் இருக்க முடியும், என்னுடைய பிரதிபிம்பமாகத்தான் இருக்க முடியும் என்ற ஒரு ஆழமான உண்மையை நம்புங்கள்னு இது வரைக்கும் சொல்லிட்டேன். That is the கற்பனை நம்பர் 1. வேர்ல்டு ப்ரொஜெக்ஷனாக விரிஞ்சதுக்கு அப்புறமா லட்சோப லட்ச மக்கள் எல்லாமே இருக்கும்போது அதில் ஒன்றே ஒரு உருவத்தை நான் என்று நினைத்து கொண்டு அதில் முக்குண கலவையை ஏற்படுத்தி கொண்டு அதில் ஒரு வேஷத்தை தரித்து கொண்டு அங்கே ஒரு தனி கற்பனையை செய்கின்றேன் அல்லவா? That is the second one. Okay, இப்படி இரண்டு கற்பனைகள் நீ செய்கிறாய். Let us take the Mahadevi. So Mahadevi first வந்து வேர்ல்டா ப்ரொஜெக்ட் ஆகிறா, அது ஒரு கற்பனை. அந்த வேர்ல்டா ப்ரொஜெக்ட் ஆகி லட்சக்கணக்கான வேஷங்கள்ல ஒரே ஒரு பர்டிகுலர் வேஷத்துல மகாதேவி என்ற அந்த வேஷத்தை மட்டும் தான் என்று எடுத்துக்கொண்டு கற்பனையை ஜம்முன்னு செய்ய ஆரம்பிக்கிறான். ஓகேவா? This is the Mahadevi கற்பனை அண்ட் the என்ன சொல்றது, பெரிய கற்பனை சின்ன கற்பனைன்னு வச்சுக்கலாமா? மெகா கற்பனை மைக்ரோ கற்பனை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மெகாவா இந்த வேர்ல்டா கற்பனை பண்ணி எல்லாமா விரிஞ்சிருக்கா. பட் அதுக்கப்புறம் விரிஞ்ச அந்த பல வஸ்துக்களில் ஒரு வஸ்துவை தான் என்று நினைத்து கொண்டு அந்த ஒன்றிலே அவள் கற்பனை செய்ய ஆரம்பிக்கின்றாள். ஓகேவா?
இப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த மகாதேவி செய்யறாள்ல ஒரு கற்பனை, ரெண்டுமே கற்பனை தான், ரெண்டுமே மாயா தான். ஆக இந்த கற்பனைனாலே அது சுகம் மட்டும்தான் கொடுக்கணும், மாயானாலே அது சுகம் மட்டும்தான் கொடுக்கும். ஆனா கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா, நீங்க மாயான்னு புரிஞ்சுக்காம இருந்தா அப்புறம் எப்படி கொடுக்கும்? நான் சொன்னேன்ல ஒரு எக்ஸாம்பிள், 3 நாளா ஒரு பொண்ணு வந்து பயங்கரமா முட்டியை பிச்சுக்கிட்டு இப்படியே பிராண்டிக்கிட்டு இருக்கா. என்னென்ன பார்த்தா உண்மையில எதுவுமே இல்லைங்கிறது அப்பட்டமா சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியுது. ஆனா அவளா முடியை பிச்சுக்கிட்டு பிராண்டிக்கிட்டு வந்து உண்மை என்னன்னு 3 நாள் கழிச்சு அதுவாகவே தெரியுது. ஐயய்யே ஒண்ணுமே நடக்கல, இதுக்கா நான் 3 நாள் பிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவளா ஃபீல் பண்றா. அவரை யார் அப்படி ஃபீல் பண்ண சொன்னது? ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. 3 நாள் அவ கற்பனை தானே பண்ணா, அவ கற்பனை தானே, அவ கற்பனை முடி பிச்சுக்கிற மாதிரி யாருங்க கற்பனை பண்ண சொல்லுது? ஆனா உன் கற்பனை நீ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு பண்ண வேண்டியதானே. ஏன் அப்படின்னா மாயான்ற பேக்ரவுண்ட் இல்லை, ரியல்ன்ற ஃபீலுக்கு வந்துடுறா, நான்ற ஈகோல ஒட்டிக்கிறா, இந்த உலகத்தை உண்மைன்னு நம்புறா. அப்போ லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் உள்ள வந்துடுது. அப்போ என்னுடைய நானும் சாட்டிஸ்ஃபை ஆகணும், அவங்களும் சாட்டிஸ்ஃபை ஆகணும், இவங்களும் சாட்டிஸ்ஃபை ஆகணும், எந்த டிசிஷன் எடுத்தா எல்லாரும் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாயையை விட்டு வெளியே வந்துட்டு உண்மைன்னு நம்பிட்டு யோசிச்சா அப்புறம் மண்டை குழம்பாம என்ன செய்யும்? ஆனா நீ கற்பனை பண்ணிட்டு இருக்கேன்றதை கூட மறந்துட்டா பாத்தீங்களா? ஆக்சுவலாக அந்த ரியல்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத அவ கற்பனை பண்ண ஆரம்பிக்கிறா. கற்பனையில அவ இஷ்டத்துக்கு மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கா. அங்க ரியல்ல பார்த்தா ஒண்ணுமே நடக்கல. So what I'm coming to say, first thing, நம்ம வந்து நம்மளை கொலை பண்ணிக்கிறதே எங்கே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் பண்ற கற்பனை தான் என்னை வந்து பெரிய யமனா இருக்கு. ஏன்னா கற்பனை பண்ணிட்டு இருந்து அது ரியல்னு நினைச்சிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? இதையாவது நான் ஃபர்ஸ்ட் நீ கண்ணை முடிச்ச உடனே வேர்ல்டு ப்ரொஜெக்ட் ஆகுதுடா, அதனால இந்த வேர்ல்டே உன் கற்பனை தான் அப்படின்னா நீங்க நம்ப மாட்டேன்னு சொல்லுங்க, நான் அதையே ப்ரூவ் பண்ணிடுவேன். சரி வேண்டாம் வச்சுக்கோங்க, இந்த வேர்ல்டு உங்க கற்பனை இல்லை. அட நீ பண்ற கற்பனை உன் கற்பனை தானே. அட ஏன்பா உன் கற்பனையை வச்சு நீ உன்னை கொலை பண்ணிக்கிற? அதையாவது மாத்தி தொலைய வேண்டியதானே. After all in your imagination why don't you be happy? ஏன்னா இமேஜினேஷன் ஃபுல்லாக ரியல் லைஃப்பை பேஸ் பண்ணியே பண்றது. அடுத்து என்ன பண்ணணும், இதை பண்ணிடலாமா அதை பண்ணிடலாமா அப்படின்னு இந்த ரியல் வேர்ல்டு ரியல் நம்பிட்டு இருக்கிற வரைக்கும் நீ பண்ற இமேஜினேஷன் எங்கேருந்து சுகத்தை கொடுக்கும்? That is why I keep on telling you that the real world is self maya. அதுவே நீ ப்ரொஜெக்ட் பண்ண இந்த உலகம் மாயான்னு புரிஞ்சுக்கடா அப்படின்னா தானே நீ மாயையா வந்து நீ இமேஜின் பண்ணுவ. அப்போ இதுவே உண்மைன்னு நம்பிட்டதுனால ஈவன் அந்த மகாதேவிங்கிற அந்த ரோலையும் உண்மைன்னு நம்பிடுறா. ரோலை உண்மை நம்புனா அவ பண்ற கற்பனை, அவ போடுற பிளானு எல்லாமே உண்மையான்னு நினைச்சு தானே போடுவா. அப்போ உண்மை நினைச்சா அது ஸ்ட்ரெஸ் ஆகாம ஸ்ட்ரெயின் ஆகாம என்ன செய்யும்? ஸோ அப்படி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறேன் நான். So basically the whole world is nothing but a பரபிரம்ம ஸ்வரூபம் ஒன்றுதான் இருக்கின்றது. சித்து அல்லது சத்து அப்படின்னா ஒரே ஒரு மெகா கான்சியஸ்னஸ் மட்டும்தான் இருக்கு. That is the you, you are that consciousness அப்படின்னு ஜஸ்ட் ஃபீல் பண்ணுங்க.
கண்ணை முழிச்ச உடனே ஒரு கான்சியஸ்னஸ் வருது. அந்த கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறதுல ஐ ஆம் ஆல் அப்படிங்கிற ஃபீல்க்கு வாங்க. நீங்கள் யாரை பார்த்தாலும் என்ன பார்த்தாலும் என்னுடைய கற்பனையில தான் நான் அதை பார்க்குறேன். Therefore that is also me. என்ன உனக்கு முன்னாடி நடந்தாலும் உன்னுடைய கற்பனை தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. Therefore it's everything is me. So try to feel. உன்னுடைய கான்சியஸை நீயா வந்து மூடி வச்சுக்கிற உண்மை அதுதான். அதனால அந்த உண்மையை ஃபீல் பண்ணு. Just try to feel that you are everything in this world, you are the Parabrahma, you are everything. So இந்த மாயாவை நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த ரோலுக்காக நீங்கள் ஒரு மாயை எடுத்துக்க போறீங்க இல்லையா, அந்த மாயை ஆட்டோமேட்டிக்காகவே சூப்பராக நீங்கள் அந்த ஐயில் ஒட்டாமல், ஏன்னா இதுவே மாயையாக ஃபீல் பண்ணிட்டீங்கல்ல, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுவும் மாயா அப்படிங்கிற ஃபீலிங்ல எல்லாத்தையுமே மாயையா பார்க்கும்போது அந்த மகாதேவிங்கிறது ரோலுக்காக சும்மா எடுத்துப்பீங்களே தவிர அதில் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாமல் தான் நீங்கள் கற்பனை பண்ணுவீங்க. அந்த கற்பனை கண்டிப்பாக சுகத்தை மட்டும்தான் கொடுக்கும். அந்த கற்பனை ஆக்டிவேட்ஸ் வரலாம், வராமல் போகலாம். ஏன்னா இந்த மெகா ஐயிலேருந்து உலகமாக விரிஞ்சீங்க இல்லையா, அந்த கற்பனை தான் எப்பயுமே வந்து ரியலுக்கு வரும். நீங்கள் அந்த உடலுக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் பண்ணுற கற்பனை அப்படிங்கிறது சம்டைம்ஸ் வரலாம், வராமல் போகலாம். ஏன்னா நீங்கள் தான் மெகா ஐ, நீங்கள் தான் மைக்ரோ ஐ. ஆனால் மெகா ஐ தான் இந்த உலகத்துக்கு அஸ்திவார், ஐ மீன் உலக நடவடிக்கைக்கு அம்பையராக, ரெஃப்ரியாக இருந்து, கண்ட்ரோலராக இருந்து அவனுடைய அனுமதியில் தான் எல்லாமே நடக்கும். Again you are the mega I, you are the micro I. But if you really feel that and this mega I and everything is a maya அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மைக்ரோ ஐ வந்து கம்ப்ளீட்டாக இந்த மெகா ஐயை புரிஞ்சுக்கிட்டு இந்த மைக்ரோ ஐ வந்து ஜஸ்ட்டு அதனுடைய கற்பனையை வந்து செய்யும், லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாமல் செய்யும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த மெகா ஐயும் வந்து அதுக்கேற்ற மாதிரி இது நடத்தி கொடுக்கும். மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் அது சந்தோஷம் மட்டுமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அது நடத்தி கொடுக்கலன்னாலும் இந்த மைக்ரோ ஐ கவலைப்படாது. Because it knows that it is a maya அப்படின்னு தன்னுடைய ரோல் என்னவோ அதை மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது ரோல் நம்ம பண்ணுவோம், பட் இது நடக்கலாம் நடக்காமல் போகலான்னு தெரியும். ஏன்னா என்னுடைய இன்னொரு ப்ரொஜெக்ஷன் இருக்கு இல்லையா, மெகா ஐ ப்ரொஜெக்ஷன், அது வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுன்றதை தெரிஞ்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற நான். ஸோ சிம்பிளாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த வேர்ல்டுங்கிறது உண்மையிலே இல்லவே இல்லை. அது சும்மா நாச்சுக்கு தெரியுது, கனவு மாதிரி. எப்படி தெரியுது? உங்களுடைய எண்ணத்தின் பிரதிபலிப்பாக தெரியுது. அப்போ நீங்கள் தான் இங்கே எல்லாமாகவே இருக்கிறீங்க. அப்படி எல்லாமாக இருந்து கொண்டு மட்டும் அதே வேளையிலே ஒரே ஒரு உருவத்தை மட்டும் நான் என்று நம்பி எக்ஸ்ட்ரா கற்பனையும் செய்ய ஆரம்பிக்கிறீங்க. ஸோ 2 டைப்ஸ் ஆஃப் கற்பனா. ஒன், the world ப்ரொஜெக்ஷன்ற கற்பனா, அதில் ஒரு உருவத்தில் நான் நினைச்சுக்கிட்டு கற்பனா. இந்த ரெண்டு கற்பனையும் நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டுமே மாயை நினச்சி பண்ணீங்க அப்படின்னா ரெண்டுமே சுகத்தை மட்டும்தான் கொடுக்கும், துக்கத்தை கொடுக்காது.
In the world, complete illusion, that illusion will bring only happiness as long as if you realize that it is an illusion projected by myself only. என்னுடைய மனதிலிருந்து ப்ரொஜெக்டான வெறும் கற்பனை வடிவம்தான், மாய வடிவம்தான் இந்த உலகம். அதில் நான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற எதுவும் ஒரு மாயைதான். இதற்குள் ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த கற்பனை, அதுவும் அதனால் ஏற்படுகின்ற மற்ற விஷயங்கள் அனைத்தும் மாயையே என்ற அந்த அடிப்படை தத்துவம் மட்டும் நமக்கு விளங்கிவிட்டால், I don't know how to explain it. அதை நீங்கள் அனுபவிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. மறுபடியும் அந்த டாப்பிக்கை எவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணணும்னாலும் பண்ணிக்கிட்டே இருப்போம். பேசுகிறதே இவ்வளோ சுகமாக இருக்குது அப்படின்னா அனுபவிச்சா எவ்வளோ சுகமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க.